ஆடையே நனைஞ்சு போகிற அளவுக்கு வியர்வை வடிகிறதா? உங்க ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன் நாலு மெத்தட்ஸ்ல இன்னைக்கான வீடியோல ஃபுல்லா டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரும். கோடைக்காலம் வந்துட்டாலே வியர்வையில இருந்து தப்பவே முடியாது. இருந்தாலும் நம்ம வாழ்க்கை முறையை பொறுத்து அதோட தாக்கத்தை குறைச்சிக்க முடியும். அந்த வகையில உங்க ஆடையே நனைஞ்சு போகிற அளவுக்கு கொற்று வியர்வையை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம்னு பார்க்கலாம். கோடை காலத்துல அதிக காரமான உணவு, வறுத்த பொரித்த உணவுகளை வந்து சுத்தமா அவாய்ட் பண்றது நல்லது. அதே சமயம் ஆரோக்கியமான நீர் நிறைஞ்ச உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும். பழங்கள் வந்து நிறைய சாப்பிடலாம். உங்க உணவு பழக்கத்தை கோடைக்காலம் முடியிற வரை மாத்திக்கிட்டா வியர்வையில இருந்து தப்பிக்கலாம். உடற்பயிற்சி பண்றப்போ உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து சீராகி உடலுக்கு ஓய்வு கிடைக்குது. இதனால வியர்வை வடிவது குறையும். சோ தினமும் குறைஞ்சது அரை மணி நேரம் உடற்பயிற்சியை வந்து கடைபிடிச்சு கழிவுகளை நீக்கினாலே உடல் ஆரோக்கியமா இருக்கும், வியர்வையும் குறையும். காற்று ஈஸியா உள்ள போகிற மாதிரி லேசான கம்ஃபர்டபுளான இருக்கக்கூடிய ஆடைகளை வந்து அணிஞ்சுக்கலாம். பருத்தி உடை அணிஞ்சுக்கிறதுனால ஸ்கின் வந்து நல்ல காற்றை வந்து உள்ளிழுத்து வியர்வையை வந்து குறைக்கும். அதிக வேலைப்பாடுகள் இல்லாத, அதாவது ஒர்க்கிங்ஸ் அதிகமா இல்லாத சாஃப்டான பருத்தி ஆடைகள் தான் வெயிலுக்கு சரியான செலெக்ஷன். அதிகமா வியர்வையை வெளிப்படுத்தக்கூடிய அக்கல்கள்ல அதுக்கான கிரீம்களை வந்து யூஸ் பண்ணா வியர்வையை கட்டுப்படுத்தலாம். பேட் ஸ்மெல்ஸும் வராது. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா Voice of Aparna மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.